அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம், ஞானலட்சுமி குடில், மன்சூராபாத், ஞானலட்சுமி தவயோகி ஆய்வார் சித்தர் சித்தயோகினி பீடம். இந்த மையத்திலே பயிற்சிகளை பெற்ற மூன்று மாணவர்களை பற்றி தான் இன்றைய தினத்திலே நாம் அருமையாக பகர இருக்கின்றோம். இந்த மூன்று மாணவர்களில் முதலாவதாக காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்த திரு கார்த்திகேயன் அவர்கள் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கிறார். வாசியோக ஆசானாகவும் இருக்கிறார். இவர் பசி தாகத்தை கட்டுக்கொள்ள கட்டுப்படுத்த முடியாத காரணத்தினாலே இந்த உண்ணாக்கலையை பயின்று அதில் முயற்சியின் காரணமாக தேர்ச்சியும் கண்டு வெற்றியும் கண்டு இப்பொழுது ஆறு நாட்களாக அவர் இந்த உபாச முறை கொண்டு விரதம் இருக்கிறார். அதற்கு காரணம் இந்த உணவில்லாமல் வாழும் யோக முறை கலைதான். பல கலைகள் கற்றிருந்தாலும் கூட உடலிலே நோய்கள் உபாதைகள் அனைத்தும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இந்த உண்ணாக்கலையின் அவசியம் என்னவென்றால் உடலில் இருக்கின்ற பிணிகள் நோய்கள் அனைத்தும் முற்றிலும் விலகி என்றும் இளமையாக புத்துணர்ச்சியாக பதினாறு வயது இளைஞனைப் போல இளைஞையைப் போல அழகாக சிறப்பாக என்றும் நிலைத்து வாழ முடியும். அனைத்து கோள்களிலும் சென்று வாழக்கூடிய யோக நிலையை தருவதுதான் உண்ணாக்கலை, நீர் சிகிச்சை முறை, நீர் மருத்துவம். இந்த மருத்துவத்தை கற்றுக்கொள்ள விருப்பமுள்ளவர்கள் அடியனுடைய நம்பர் தொண்ணூத்தாறு இருபத்தாறு ஜீரோ மூணு நாற்பது ஐம்பத்தி ஏழு நம்பரிலே தொடர்பு கொண்டு இக்கலையை சிறப்பாக கற்றுக்கொள்ளலாம் என்ற உன்னத கருத்தை தெரிவிக்க அடியேன் கடமையாற்றுகின்றேன். நன்றி, வணக்கம்.